வணக்கம் மக்களே. தமிழில் ஒரு பக்கம் படிக்கலாம் வாங்க. புறநானூறு என்னும் நல்லதோர் இலக்கியத்தில் சங்க நூல்கள் என்று கூறப்படும் இலக்கியங்களில் இப்போது கிடைப்பவை 36 இலக்கியங்களாகும். இந்த 36 இலக்கியங்களையும் பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண் கீழ்க்கணக்கு என்று மூன்று பிரிவுகளாக பிரித்துள்ளார்கள். பத்துப்பாட்டில் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக் காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் என்ற 10 பாட்டுகள் இடம்பெற்றுள்ளன. பத்துப்பாட்டில் ஐந்து நூல்கள் ஆற்றுப்படை இலக்கியங்களாக அமைந்துள்ளன. திருமுருகாற்றுப்படை புலவனை ஆற்றுப்படுத்துவதாகும். பொருநராற்றுப்படை பொருநனையும், சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை ஆகிய இரண்டும் பாணர்களை ஆற்றுப்படுத்துவதாகும். மலைபடுகடாம் என்பது கூத்தரை ஆற்றுப்படுத்துவது. இதன் காரணத்தால் கூத்தராற்றுப்படை என்ற பெயரும் இதற்கு உண்டு. எட்டுத்தொகை இலக்கியங்கள் அக இலக்கியங்களாகவும் புற இலக்கியங்களாகவும் அமைந்துள்ளன. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல் ஆகியவையாகும். இவற்றுள் முதல் ஐந்து இலக்கியங்களும் அக இலக்கியங்களாகும். புறநானூறும் பதிற்றுப்பத்தும் புற இலக்கியங்களாகும். பரிபாடல் அகப்பொருளையும் புறப்பொருளையும் கொண்டதாகும். இன்றைக்கு தமிழில் ஒரு பக்கம் நிறைவடைகிறது. அடுத்த சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி. பிடித்திருந்தால் பகிருங்கள்.